அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது இரண்டு கிராம்பு கொண்டு யாரையும் வசியம் செய்ய முடியும், வசப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இந்த வீடியோ தொகுப்பில் விரிவாக பார்க்க போகிறோம். ஒருவருக்கு ஒருவர், அதாவது வீட்டில் வந்து கணவனுடைய பேச்சை மனைவி கேட்காமல் இருக்கலாம் இருக்கலாம் இல்லைன்னு சொன்னால் மனைவியினுடைய பேச்சை கணவன் கேட்காமல் இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் நண்பர்கள் வந்து தான் இஷ்டப்படி நடக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சில எண்ணங்கள் இருக்கலாம். இல்லை நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்களில் முதலாளிகளோ சூப்பர்வைசர் யாராவது வேலையாட்கள் வந்து தான் இஷ்டப்படி நடக்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய சொல்லை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சிலவங்க வந்து தன் தன் கூட யாரெல்லாம் பழகுறாங்களோ அவங்கள வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான ஒரு சிறிய ஒரு தந்திரம் தான் இந்த தந்திரம். அதாவது தந்திரங்கள் வந்து பொதுவாக செய்கிறது எல்லாமே செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை இந்த நாட்களில் தான் தந்திரங்கள் வந்து செய்வாங்க. இந்த தந்திரங்கள் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஒன்றுமே இல்லை. ஒரு கண்ணாடி டம்ளர், ஒரு கண்ணாடி டம்ளர், கண்ணாடி டம்ளருக்குள்ளே தண்ணி முழுவதுமாக தண்ணீர் நிரப்பி வச்சுக்கோங்க. இதையும் நீங்கள் சனிக்கிழமை காலையிலே இந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. அதே போல் ரெண்டு கிராம்பு, ரெண்டு கிராம்பு மட்டும் நீங்கள் சனிக்கிழமை வாங்கி அந்த கிராம்பை எடுத்து என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த இதை பண்ணும்போது நீங்கள் செய்கிறது வந்து கரெக்டாக ஒரு பன்னிரெண்டு மணி, அதாவது சனிக்கிழமை. அதாவது ஒரு சில தாந்திரிகங்கள் எப்படி பண்ணணும்னு சொன்னால் ஒன்லி இரவு பன்னிரெண்டு மணி பண்ணணும், அல்லைன்னா பகல் பன்னிரெண்டு மணி பண்ணணும். இரவில் வந்து நம்மளால் முடியாத விஷயங்கள், வெளியே போக முடியாது, அந்த மாதிரி பயம் காரணமாக இருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பகலில் பன்னிரெண்டு மணிக்கு பண்ணாலே அந்த இரவில் பண்ணிய பலனை இந்த பகல் பன்னிரெண்டு மணி செய்யும். அதனால் வந்து நீங்கள் இந்த தாந்திரிகத்தை வந்து பகல் பன்னிரெண்டு மணிக்கு பண்ணு. இது செய்கிறது வந்து இரண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிழக்கு நோக்கி அமர்ந்துருங்க. ஒரு டம்ளர் தண்ணியை தரையில் வைக்கக்கூடாது, ஏதாவது விரிப்பின் மேல் வைக்கணும், இல்லைன்னா பலகையின் மேல் வச்சுக்கிட்டு தண்ணியை வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கிராம்பையும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு கிராம்புலையும் ஏழு முறை நீங்கள் செய்ய வேண்டியது ஓம் சிம் சிம் சுவாஹா அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கோங்க. உங்கள் மனசில் யாரை நம்ம இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அந்த விஷயத்தை மனசில் நினச்சிக்கோங்க. மனசில் நினச்சிட்டு ஓம் சிம் சிம் சுவாஹா, ஓம் சிம் சிம் சுவாஹா, ஓம் சிம் சிம் சுவாஹா அப்படி ஒவ்வொரு தடவை சொல்லும்போது ஒவ்வொரு முறை இந்த கிராம்பு ரெண்டு கிராம்புலையும் ஊதணும். இப்படி ஊதிக்கிட்டு ஏழு முறை நீங்கள் ஊதிக்கிட்டு அந்த தண்ணீருக்குள்ளே போடணும். அந்த தண்ணீருக்குள்ளே போட்டுக்கிட்டு நீங்கள் நினைக்க வேண்டியது இன்னார் வந்து என்னுடைய வசமாகணும், என் சொல் பேச்சு கேட்டு நடக்கணும் அப்படி சொல்லிக்கிட்டு இதே போல் ஓம் சிம் சிம் சுவாஹா அப்படி சொல்லிக்கிட்டு இன்னார் வந்து, அதாவது நாராயணன்கிறவர் வந்து என்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், என் கட்டுக்குள்ளே இருக்கணும், நான் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், நான் என்ன சொன்னாலும் செய்யணும், இந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு ஓம் சிம் சிம் சுவாஹா நாராயணன் என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் எனக்கு வசமாகி நான் என்ன வேலை சொன்னாலும் அந்த வேலையை செய்யணும் சுவாஹா அப்படி சொல்லி அதில் ஒரு அந்த தண்ணீரில் ஏழு ஏழு முறை ஃபூனி ஊதுங்க. கிராம்பை உள்ளே போட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு அந்த தண்ணீர்லையும் ஓம் சிம் சிம் சுவாஹா எனக்கு என்னென்ன காரியங்கள்லாம் நடக்கணும் இன்னார் செய்து தரணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிட்டு ஏழு முறை அந்த தண்ணீரில் ஊதுனீங்கன்னு சொன்னால் அவங்க அந்த தண்ணீர் என்ன பண்ணுன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, இந்த கிராம்பு அந்த தண்ணீருக்குள்ளே போனதால் அந்த கிராம்புனுடைய செயல் என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஸ்தம்பனமாகிவிட்டது. ஸ்தம்பனம்னு சொன்னால் அவங்க இயக்கங்கள் எல்லாமே ஸ்தம்பித்து போய் நமக்கு வசியமாகி நம்ம என்ன பண்ணுறாங்க, நம்ம என்ன சொல்கிறோமோ அதுபடி நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இது சனிக்கிழமை செஞ்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே அந்த தண்ணீரை ஒரு இடத்துல வச்சிடணும். அந்த தண்ணீரை ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த தண்ணீர் அப்படியே உள்ளே அந்த கிராம்பு கிடந்து அப்படியே கெட்டு போகிறது வரைக்கும் இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு பிறகு அடுத்து என்ன ஒரு சனிக்கிழமைகளில் நீங்கள் இந்த தண்ணீரை கொண்டு ஏதாவது மரத்தினுடைய அடியில் ஊற்றிக்கிட்டு அடுத்த கிராம்பு இந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் அந்த நபர் வந்து நமக்கு வசியமாகி, அதாவது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பார். அதாவது நான் என்ன என்ன வேலை சொன்னாலும் அவர் செய்வார். அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு தான் இந்த தண்ணீர் வசியம். இது வந்து ரொம்ப ஈஸியான வழி. இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து எல்லா விதத்துலையும் பயன்படும். இப்போ கணவனை நம்ம கைக்குள்ளே கொண்டு வரனாலும் இன்னார் வந்து என் என் வசமாகி என் சொல்படி கேட்டு நடக்கணும். இது ஒரு நல்ல இது ஒரு நல்ல பயனுள்ள தகவல் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.